ஆனால் இன்றைக்கி அந்த நகராட்சி கழிவுகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த நகரத்து குப்பையெல்லாம் அதில் சேர்ந்துருச்சு. தகரம் சேர்ந்துருச்சு, கண்ணாடி சேர்ந்துருச்சு, பிளாஸ்டிக் சேர்ந்துருச்சு, கல் கட்டி சேர்ந்துருச்சு. அதுக்கு மேலே இந்த மனுஷன் உரிச்சு உரிச்சு மாத்திரை உள்ளே போட்டுட்டு அந்த தகரம் கிடக்குதே அதெல்லாம் அதில் வருது. நகரத்தில் இருக்கிற எல்லா கழிவும் அதுக்குள்ளே வந்துருச்சு. ஆனால் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த நகராட்சியில் குப்பை போட்டாங்களோ அந்த இடம் அப்படியே கிடக்கு. புது புது இடம் தேடுறாங்க குப்பை கொட்டுறதுக்கு. குப்பையை குப்பையாக வச்சிருந்தீங்கன்னா அது நிலத்துக்கு போயிருக்கும், அது தக்காளி பழமாக வந்திருக்கும், வெண்டைக்காய் வந்திருக்கும், பொள்ளங்காய் வந்திருக்குமே. அதை கூட இல்லையே, குப்பையை கூட குப்பை இல்லாமல் பண்ணிவிட்டோம். அப்படின்னா நம்ம வளர்ச்சி எங்கே போயிட்டு பாருங்க. இது பேர் வளர்ச்சி வளர்ச்சின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.